Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம may month 20ஆம் தேதி திங்கட்கிழமை சோமவார பிரதோஷம் வருகின்றது. சிவபெருமானுக்கு என்ன மலர் வாங்கி கொடுத்தால் என்ன பலன் ஏற்படும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அம்மையப்பரான ஈசனுக்கு அபிஷேக பிரியர் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கின்றது. அதனால் ஈஸ்வரனுக்கு நீங்கள் எப்போதுமே ஒரு கையில் ஏதாவது எடுத்துகிட்டு போய் அவரை பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அது அபிஷேகத்திற்குரிய பொருளாக இருந்தாலும் சரி, அர்ச்சனைக்குரிய அந்த பூக்கள் மலர்களாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்று கொடுக்கும். அது அப்படி எந்த மலர்களை ஈசனுக்கு சமர்ப்பித்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலங்கள் தான். இந்த பிரதோஷத்தன்று நீங்கள் சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளை அபிஷேகத்திற்கோ அர்ச்சனைக்கோ வாங்கி கொண்டு போய் கொடுத்து நீங்கள் அந்த பிரதோஷ கால நேரத்தில் ஈசனை வழிபட்டுட்டு வந்தாலே போதும், உங்களது இன்னல்கள் யாவும் தீரும், தோஷங்கள் நிவர்த்தியாகும், பாவங்கள் நீங்கும். அந்த மாதிரி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை பிரதோஷம் வருகின்றது. சனி பிரதோஷமும் திங்கட்கிழமை பிரதோஷமும் மிகவும் விசேஷமானது. இதை சோமவார பிரதோஷம் அப்படின்னு அழைப்பார்கள். இந்த may month 20ஆம் தேதி திங்கட்கிழமை பிரதோஷ காலம் அப்படின்றது வருகின்றது. இப்போ ஈசனுக்கு என்னென்ன மலர்கள் வாங்கி கொண்டு போய் கொடுத்தா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத வாங்க பார்த்துடலாம். சிவபெருமானுக்கு உகந்த மலர் அப்படின்னு பார்க்கும் பொழுது வில்வ இலை அப்படின்றது முதலிடம் வகிக்கின்றது. சிவபெருமான் பதிவில் ஃபுல்லாகவே நம்ம இந்த வில்வத்தின் பெருமைகளை சொல்லி இருக்கின்றோம். சிவ வழிபாட்டில் இந்த வில்வ இலை இல்லாமல் எந்த ஒரு பூஜையும் முழுமையடையாது. இந்த வில்வத்தை நீங்கள் 10 ரூபாய்க்கு இந்த 2 வில்வத்தை வாங்கி சிவனுக்கு வைத்தாலே போதும், பல லட்சக்கணக்கில் செய்யக்கூடிய அந்த யாகத்திற்கு அந்த பூஜைகளுக்கு சமமானது. லட்சக்கணக்கான தங்க மலர்களுக்கு ஈடானது இந்த வில்வ இலை. புராணங்களின்படி லக்ஷ்மி தேவியின் வலது திருக்கரத்திலிருந்து தான் இந்த வில்வம் உருவானதாக கூறப்படுகின்றது. சிவ வழிபாட்டில் வில்வ இலைகளை வைத்து பூஜித்தால் சர்வ மங்களமும் அனைத்து பாக்கியங்களையும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதனால் இந்த வில்வ இலையை நீங்கள் கண்டிப்பாக இந்த பிரதோஷத்திற்கு ஈசனுக்கு படைத்து வழிபடுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தும்பைப்பூ. சிவபெருமானை பிரார்த்தனை செய்ய தும்பைப்பூவை நம்ம பயன்படுத்தலாம். இதனால் மிக சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பாவங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அந்த பாவங்கள் நீங்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எருக்க மலர். இந்த எருக்க மலர் பார்த்தீங்கன்னா முற்பிறவி முன்ஜென்ம பாவங்களில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் சிவபெருமானை எருக்கம் பூவை வைத்து வழிபட வேண்டும். உடலாலும் மனதாலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க இந்த பூ வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான மலராக பார்க்கப்படுகின்றது. சிவபெருமானை இந்த பூக்களால் நாம் வந்து அர்ச்சனை செய்யும் பொழுது நமது பாவங்கள் வந்து கண்டிப்பாக மன்னிக்கப்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தாமரை மலர். தாமரை மலர் வந்து பார்த்திங்கன்னா வறுமை ஒழிந்து செல்வம் கொளிக்கணும், செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தாமரை பூவை வைத்து ஈசனை வழிபாடு செய்யலாம். வெள்ளை, இளம் சிவப்பு போன்ற தாமரை மலர்கள் சிவபெருமானுக்கு மிகவும் ஏற்றது. லக்ஷ்மி கடாட்சமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க இந்த தாமரை மலரை வைத்து ஈசனை வழிபடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரளிப்பூ. நினைத்த காரியம் நிறைவேறுவதற்கு சிவபெருமானுக்கு அரளிப்பூவை வைத்து வழிபடலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த பூவால் வழிபாடு செய்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளை அரளி மலரை வைத்து ஈசனை வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு விருப்பமான மன வாழ்க்கை, அதாவது விரும்பிய கணவனோ விரும்பிய மனைவியோ உங்களுக்கு வந்து கிடைப்பார்கள். அதனால் நீங்கள் இந்த வெள்ளை அரளி மலரை வந்து நம்ம ஈசபெருமானுக்கு வைத்து வழிபடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஊமத்தம் பூ. மகா சிவராத்திரி தினத்தில் இந்த ஊமத்தம் பூவை சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்தால் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து கண்டிப்பாக விலகும், கண் தொடர்பான நோய்கள் மறையும். அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆபத்து வருகின்றவர்கள், திடீர்னு போகையில் ஏதாவது இரத்த காயங்கள் பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்க, இந்த கண் பிரச்சனை உள்ளவங்க இந்த ஊமத்தம் பூவை வச்சு நீங்கள் வந்து சிவனை வந்து வழிபடலாம். கண்டிப்பாக அந்த ஆபத்து வந்து உங்களுக்கு வந்து நீங்கிவிடும். அடுத்தது ரோஜா மலர். ரோஜா மலரை வந்து சிவபெருமானை நினைத்து மனம் உருகி இந்த சிவப்பு ரோஜா மலர்களை கொண்டு வழிபட்டால் 10 ஆண்டு நீங்கள் செய்யக்கூடிய யாகத்திற்கு சமமானது அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. வெறும் 8 ரோஜா மலர்களால் சிவபெருமானை வழிபடுபவர்கள் கைலாச பதவி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த ரோஜா மலர் இந்த ஈசனுக்கு ஒரு உகந்த மலராகவே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த ரோஜா மலர்களை வைத்து ஈசனை வந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. அடுத்ததாக முல்லை மலர். முல்லை மலர் கொண்டு சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நினைத்தபடி உங்களுக்கு வந்து நிறைவேறும். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்து கொண்டு சிவபெருமானை நீங்கள் வழிபடும் பொழுது உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்கிவிடும். ஒரு மருந்தாக இந்த மறிக்கொழுந்து வந்து உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் மறிக்கொழுந்தை வச்சு அடிக்கடி இந்த நோய் நொடியில் பாதிக்கப்பட்டவர்கள் சிவபெருமானை வந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. கடைசியாக பார்த்துட்டிங்கன்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூக்களை கொண்டு சிவபெருமானை அர்ச்சனை செய்து வழிபட்டால் உங்கள் குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் அந்த லக்ஷ்மி கடாட்சத்தோடு 16 வகை செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு தேவை அப்படின்னா இந்த செம்பருத்தி மலர்களை வைத்து சிவபெருமானை அர்ச்சனை செய்து வழிபட்டாலே போதும். இப்போ வந்து உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்னென்ன மலர்களை கொண்டு ஈசனை வழிபட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.